இன்டர்நெட்டுன்னு ஒன்று இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், நாம் தமிழர் கட்சியே இல்லை. அதே சமயத்தில் இன்டர்நெட்டுன்னு ஒன்று இல்லைன்னு வைங்க, நீங்கள் பண்ணுற பிராடுத்தனத்தை கண்டுபிடிக்க முடியாது. சர்க்காரியா. நண்பர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் நண்பன் முருகன். நாம் தமிழர் கட்சியினுடைய தலைமை ஒருங்கிணைப்பாளர் செந்தமிழன் சீமான் அவர்களும் பிஜேபியினுடைய மாநில தலைவர் அண்ணாமலை அவர் ரெண்டு பேரும் சந்தித்து பேசிக்கிட்டது, அன்பை பரிமாறிக்கிட்டது இணையதளங்களில் சர்ச்சையாக இருக்குது. இந்த ரெண்டு பேரும் சந்தித்து என்னதான் பேசிக்கிட்டாங்க? ஏங்க நான் அப்போவே சொன்னேங்க, இந்த ஆளை பிஜேபி பி டீம்னுங்க, கேட்கலையே இவங்கெல்லாம் அப்படின்னு கழகம் ஒரு பக்கமாக, LHS equal to RHS hence proved அப்படின்னு VcK ஒரு பக்கமோ, டேங்கப்பா அப்படிங்கிற ரெண்டு பேரும் ஒன்றா தான் இருந்திருப்பாங்க போல, இது தெரியாமல் நம்ம வேற ரொம்ப திட்டி விட்டோமே சீமானே அப்படின்னு அண்ணாமலை ரசிகர்கள் ஒரு பக்கம் சீமானுக்கு அனுதாபம் தெரிவிக்கும். நம்ம ஆளாத்தான் இருப்பாரோ, தெரியாமல் நம்ம திட்டி விட்டோமோ, சேச்சா இவங்க சீமான் நல்லவருங்க, அப்படியே போஸ்ட் போடுவோங்க அப்படின்ட்டு பிஜேபியினர் மனமாறுதலும் பார்க்க முடியுது. சரி, இணையதளங்களில் எதுக்கெடுத்தாலும் சர்ச்சை. அதுவும் சீமான் அண்ணன் என்ன பண்ணுறாரு, அவருடைய நெக்ஸ்ட் மூமெண்ட் என்ன அப்படின்றத தேடிக்கிட்டே இருக்காங்க. ஆனால் ஓட்டு மட்டும் போட மாட்டாங்க. ஆனால் ஓட்டு மட்டும் சீமான் போட மாட்டாங்க. என்ன தாண்டா உங்கள் பிரச்சனை அப்படின்னு பார்த்தா செல்லாதுங்க. அது எப்படிங்க அண்ணாமலையை சந்திக்கலாம், பிஜேபியுடைய மாநில தலைவர் எப்படிங்க சந்திக்கலாம்? இது அது சந்தர்ப்பம் இருந்தால் கூட சந்திக்க கூடாதுங்க. அதுதாங்க சரியான எதிர்ப்புங்கிறது. நேரில் வந்தால் கூட அப்படி முட்டி தள்ளிட்டு போகணும், இடி முரசு அப்படின்னு இடிச்சிட்டு போகணுங்க அப்படின்றாங்க கழக ஊப்பிகள். ஏய் அவ்வளவு கோவக்காரங்களா நீங்கள்? அப்போ இந்த ஒரு வீடியோ போடுறேன் பாடுறான் அப்படின்ட்டு உங்களுக்கும் ஒரு வீடியோ போடுறேன் பாருங்க.
புத்தகங்கள்லாம் படிச்சிட்டாங்க. அவர் புத்தகத்தையும் உங்க பேச்சையும் பார்க்கணும்.
பார்த்தீங்களா, கழக ஊப்பிகளுக்கு கோவம் வந்துச்சுன்னு வைங்களேன். இப்போ பாருங்க, திருமாவளவனை எதிர்த்து கேள்வி கேட்பாங்க பாருங்க. கழக ஊப்பிகள்லாம் சரியான ஆண்மகள்கள், ஆண்கள் திருமாவளவனை எதிர்த்து கேள்வி கேட்பாங்க, கேட்டுருவாங்க. அண்ணாமலை என்னங்க அண்ணாமலை சந்திச்சு பேசுறாரு இவர் பாட்டுக்க, அது எப்படி பேச முடியும்? நேருக்கு நேர் சவால் எதிர்க்கணுங்க. இந்த VcK சிறுத்தை குட்டிகள் இருக்கலாங்க. இப்போ பாருங்கங்க, கோபப்படும் திருமான மேலே கோபப்படும். எங்கள் தலைவர் திருமா, காலம் எங்களுக்கு கையளித்த பரிசு, எங்கள் சிறுத்தை குட்டி திருமா, அஞ்சா நஞ்சன் திருமா. பார்த்தீங்களா, பிஜேபியோட அடங்கி போயிட்டார்.
ஏங்க சிறுத்தை குட்டிகள், இதை பார்த்து உங்களுக்கு கோவம் வரல? ஏனுங்க ஏங்க வரல? உங்கள் அண்ணன் செஞ்சால் சரி, அதையே சீமான் அண்ணன் செஞ்சால் தப்பு. உங்கள் அண்ணன் செஞ்சால் அரசியல் நாகரிகம். அண்ணன் திருமா அவர்கள் மேம்பட்ட அரசியல்வாதி இல்லையா? ஒரு பண்பட்ட அரசியல்வாதி இல்லையா? அதனால் அவர் செய்தால் சரி, சீமான் செய்யலாமா? எப்படி நீங்கள் எப்படி செஞ்சீங்களோ அதையே நாங்கள் செஞ்சால் தப்பு. திமுகவினர் அண்ணாமலை சந்திக்கும் பொழுது வாங்க அண்ணாமலை எப்படி இருக்கீங்க அப்படின்னு கேட்டால் அது சரி. அதே அண்ணாமலையை சீமான் எதிர்ச்சியாக சந்திக்கும் போது பேச கேட்டால் அது தப்பு. எப்படி இருக்குன்னா அவரே எப்படி இருக்கு? இப்போ திமுகவினர் வந்து இது சொல்கிறதுக்கு தகுதியே கிடையாது. ஏன்னு கேளுங்களேன், இவராவது ஸ்டேட் பிரசிடெண்ட்டு, அவரை அண்ணன் சீமான் அவர்கள் பார்த்தாரு. ஆனால் முத்தமிழறிஞருடைய மகன் ஒரு முறை என்ன பண்ணார், நேராக டெல்லிக்கு போய் ஜி மோடிஜி எப்போ எங்கள் ஸ்டேட்டுக்கு வாரீங்க, சீக்கிரம் வாங்க ஜி அப்படின்னு கூப்பிட்டு வெள்ளக்கூடை பிடிச்சி வரவேற்றார். வரவேற்றார் இல்லையா? அவர் வர்றதுக்கு முன்னாடி கருப்பு பலூனாக விட்டாங்க, கோ பேக் மோடி. வரும்போது வந்து வெள்ளக்கூடை. நீங்களாம் பேசலாமா BJP எதிர்ப்ப? ஏங்க அவர் ஒரு முறை போனார், ஸ்டேட் பிரசிடெண்ட்டு, நாட்டினுடைய சிஎம் அவர் போகிறாரு, பார்ட்டியோட லீடரு, நாட்டினுடைய சிஎம், அவர் இந்தியாவோட பிரைம் மினிஸ்டரு. அரசியல் ரீதியாக சந்திப்புங்க. கூப்பிட்டு வந்து இந்த மாநிலத்தை சுற்றி காமிக்கிறேன், எப்படி வளர்த்துருக்கிற பாரு என் ஸ்டேட்டை, இந்த திராவிட மாடல் அப்படி காமிக்கிற உருட்டுனீங்கன்னா, நான் வாங்க இன்னொரு மேட்டர் சொல்கிறேன் உங்களுக்கு. நம்ம அண்ணன் உதயண்ணா இருக்கார்ல, அதாங்க விளையாட்டுத்துறை அமைச்சர். அப்படி ஒரு துறை இருக்குங்கிறதே அவரை போட்டதுக்கப்புறம் தான் பிரபலமே இருக்குது. அது நான் சொல்லலை, அவருடைய நண்பர், அவர் கட்சியினுடைய அவருடைய என்ன சொல்கிறது, இன்பநிதி, ஐயோ அப்படி சொல்லக்கூடாதா, உதயநிதி சினிமா நடிகர் பாசறை அதனுடைய தலைவர் இருக்கார் இல்லையா, அந்த தலைவர் நம்ம மாண்புமிகு கல்வி வளர்ச்சித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி அவர் தான் சொன்னாப்புல, அவரை போட்டதுக்கு பிறகு அந்த துறையே வந்து புத்துயிர் பெற்றிருக்கு. விளையாட்டுத்துறை அமைச்சர் அவர் ஆக்கினதுக்கு பிறகு தான் இப்படி ஒரு துறை இருக்குன்னே வெளியே தெரியுது அப்படின்னு சொன்னாப்புல. சொல்லிட்டு அந்த நண்பர் இருக்கார் இல்லையா உதயண்ணா, அவர் நேர டெல்லிக்கு போய் PM மோடியை பார்த்து வணக்கங்க அப்படின்னு பேசுன மாதிரிலாம் போடுறாங்க. அப்போ கழக உடன்பிறப்பு இதெல்லாம் கேட்கலாம் இல்லையா? போனது என்னமோ கொஞ்ச நேரம் தான், பேசுனது என்னமோ 5 நிமிஷமோ 8 நிமிஷமோ தான். அதுக்குள்ளார இங்கே கழகத்துக்கு முட்டு கொடுக்கறதுக்கு இந்த புரோட்டா வச்சு செந்தில்வேல் மாதிரியான ஆட்கள் இருப்பாங்களே, வேல் வீழ்ச்சி tamil kelvi அப்படின்னு முட்டு கொடுப்பாங்க. எல்லா பிசாசுகள், திமுக அண்டாக்கள், இந்த மொரட்டு மீசக்காரங்க, நக்கீரன் கோவால்கள், அந்த 200 ஊப்பிகள், இவங்க என்ன போடுறாங்க தெரியுமில்ல? அங்கே போய் உதயண்ணா நேரில் போய் மிரட்டிட்டு வந்தாரியா, வாரியா நான் வந்து கையெழுத்து இயக்கம் நடத்திட்டு இருக்கேன், ஒரே கையெழுத்தில் நீட்டு ஒழிக்கன்னு சொல்லிட்டு ஊரை ஏமாற்றிட்டு கையெழுத்து இயக்கம் நடத்திட்டு இருக்கேன். அந்த கையெழுத்தெல்லாம் வாங்கிட்டு வந்து உங்கள்கிட்ட கொண்டாந்து ஒரு நாடகம் நடிப்பேன். இந்த நாடகத்துக்கு என்ன செய்யணும், நான் வந்து முன்னாடியே சம்மதிச்சுக்கணுங்க, ஏன்னா நீங்கள் நீட்டை ஒழிக்கணும் ஊரில் ப்ராமிஸ் பண்ணி ஏமாற்றி விட்டேன், நீங்கள் வாங்க, நான் வந்து உங்கள்கிட்ட காலில் விழுந்தாது கதறியாவது நீட்டை ஒழிக்கிற மாதிரி உங்கள்கிட்ட கெஞ்சி நாடகம் நடிப்பேன் அப்படின்னு சொல்கிற மாதிரி பெர்மிஷன் போய் கேட்டு வந்தார். வந்தாரா இல்லையா? நீங்கள் போனது பேசுனது 3 நிமிஷமோ 8 நிமிஷமோ தான், மொத்தமே அவ்வளோதான் சந்திச்சிருக்காங்க. சந்தித்த 8 நிமிஷத்துக்குள்ளார 800 செய்திகளை பேசுறது போல இங்கே இருக்கிற ஊப்பிகள் முட்டு கொடுக்குறாங்க.
அப்போ நீங்கள் போய் ஸ்ட்ரைட்டாக மோடியை சந்திச்சா அது விமர்சனம் ஆகக்கூடாது. thirumavalavan போய் அண்ணாமலை சந்திச்சா விமர்சனம் ஆகக்கூடாது. திருமா போய் அமித்ஷா போய் ஐயா நான் தான் சிறுத்தை குட்டி, சிறுத்தையோட தலைவர், எங்கள் ஊரில் நான் பெரிய பெரிய டானு அப்படி போய் சந்திச்சுக்கிட்டு இப்படி போய் கும்பிட்டுட்டு ஒன் சைடாக கும்பிட்டு போட்டு போனேன். அதனால கண்டுக்கவே இல்லை, யாரா அவன் கோமாளிட்டு போயிட்டாரு. ஆனால் தமிழ்நாட்டில் வந்து பூடா விட்றதுங்க. அப்படி பண்ணுனா அதெல்லாம் வந்து BJP எதிர்க்கிறது. என்னங்கடா டேய், யாருடா நீங்களாம், எங்கிருந்து வாரீங்க நீங்கள் அப்படின்னு பொதுமக்கள் கேட்பானா இல்லையா? மக்கள் என்ன இன்டர்நெட்டை யூஸ் பண்ணாமல் இருக்கான்னு நினச்சிங்களா? மக்கள் எல்லாருக்கும் இன்டர்நெட் தெரியும். இன்டர்நெட்டுன்னு ஒன்று இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், நாம் தமிழர் கட்சியே இல்லை. அதே சமயத்தில் இன்டர்நெட்டுன்னு ஒன்று இல்லைன்னு வைங்க, நீங்கள் பண்ணுற ஃப்ராடுத்தனத்தை கண்டே பிடிக்க முடியாது. சர்க்காரியா ஊழல், நான் சொல்லலைங்க சும்மா சர்க்காரியா ஊழல்னு. திருமாண்டன் தான் மேடையில் சொன்னாப்புல, மக்கள் நல கூட்டணி அப்படின்னு கூட்டணி இல்லை, அந்த கூட்டணியில் விஞ்ஞான ஊழல் பண்ண கட்சியோட நாங்கள் சேர மாட்டோம், சாராய வியாபாரியோட சேர மாட்டோம், கண்ணாடி வீரர்களோட சேர மாட்டோம், கட்டு வீரர்களோட சேர மாட்டோம், 4க்கும் 5க்கும் 40 முறை போய் பிச்சை எடுக்க மாட்டோம், கெஞ்ச மாட்டோம், கூனி குறுகி நிற்க மாட்டோம் அப்படின்னு பேசினார். அப்போ சிறுத்தை குட்டிகள் அதெல்லாம் மறந்துட்டீங்க. ஆனால் சீமான் அண்ணன் போய் அண்ணாமலைகிட்ட சந்திக்கலை. அண்ணாமலையும் சீமானும் ஒரு இடத்துல எதர்ச்சியாக ஒரு மீட்டிங்கில் மீட் பண்ணுறாங்க. அந்த மீட் பண்ணுறப்ப அவர் ஒரு மாநில தலைவர், அவருக்கு சில ஆடியன்ஸ் இருக்காங்க, ஒரு பொறுப்புகள் இருக்குது, கட்சி ஒரு பொறுப்பை கொடுத்துருக்கு. அப்போ அவருக்குன்னு ஒரு ரெஸ்பான்சிபிலிட்டி இருக்குது. சரி ஓகே, இவர் ஒரு கட்சியினுடைய தலைவர், ரெண்டு பேரும் சந்திச்சுக்கிறாங்க. சந்திச்சுக்கிற அந்த ஒரு கொஞ்ச நிமிஷம் நடந்த விஷயத்த அரசியலாக்கி விமர்சனாக்கி அடே ஓப்ப என்னப்போ அண்ணாமலை வீட்டுக்கு அப்பாயின்மெண்ட் கேட்டு சீமான் அண்ணன் போய் கால் கடுக்கு நின்று காத்திருந்தது போல், நீங்கள் உதயண்ணா மோடியை பார்க்கறதுக்கு அப்பாயின்மெண்ட் வாங்கி காத்திருந்தார் இல்லையா, அந்த மாதிரி காத்திருந்த மாதிரிக்க எப்படா இங்கே பிரைம் மினிஸ்டர் வருவார், காத்திருந்து வெள்ளக்கூட பிடிக்கணும். இந்த வையாபுரி கோபால்சாமி நாயுடு மாதிரி நாட்கள் வந்து கருப்பு பலூன் விடும்போதே விட்டுறாத, நம்ம ஆட்சியோட விட்டுறாதையா விட்டுறாத அப்படின்னு அவரை ஆஃப் பண்ணி ஓரமாக உட்கார வச்சுட்டு வெள்ளக்கூடை பிடிச்சிக்கிட்டு இருந்த காலத்து மாதிரியா சீமான் என்ன பண்ணார் சொல்லுங்க? அப்படிதான் நடந்துச்சு. அப்போ அண்ணாமலை சீமான் சந்திப்பு ஏன் விமர்சனமாக்கப்படுகிறது? மக்கள் புரிஞ்சுக்கிடணும். எப்படியாவது சீமானை வீழ்த்த வேண்டும் என்ற நோக்கத்தை கையில் எடுக்கிறாங்க. ஏன் கையில் எடுக்கிறாங்க? ஏன் கையில் எடுக்கிறாங்க? எப்படியும் ஒரு ஆட்சிக்கு வந்துட போறாரு. எப்போ வர போறாரு? 2026 அவர் ஆட்சி மட்டும் தான் நடக்க போகுது. அதிலிருந்து அப்படியே தொடர்ந்து நடந்துக்கிட்டே இருக்கும். ஒரு 50 வருஷத்துக்கு அவருடைய ஆட்சி தான். என்னப்பா கேரண்டியாக சொல்கிறேன் அப்படின்னா, ஆமாம், இந்த பாராளுமன்ற தேர்தலில் அண்ணன் வச்சிருக்கிற டார்கெட்டு 1 கோடி வாக்கு. 1 கோடி ஓட்டை வாங்கினா, ஏற்கனவே பல முறை சொல்லிட்டேன் இதையே, 1 கோடி ஓட்டு வாங்கினாருன்னா அது 1 கோடி இருக்கிற நண்பர்கள் எல்லாரும் கூட 2 பேரும் சேர்த்து விட்டாங்கன்னா 3 கோடி ஆகிப்போச்சு. தமிழ்நாட்டில் விழுக போகிற ஓட்டே மொத்தம் 4.5 கோடி 5 கோடிக்கு மேலே ஓட்டே போடுறதில்ல யாருமே. 4 கோடி ஓட்டுக்கு மேலே விடாது பொதுவாக. அப்போ ஆட்டோமேட்டிக்காக 3 கோடி ஓட்டு அண்ணன் சீமானுக்குன்னா அண்ணன் சீமான் ஸ்ட்ரைட்டாக சீம் மினிஸ்டர் ஆயிடுறாரு. வெறுமனே இலக்கு மட்டும் வச்சுட்டா ஆயிட்டாருன்னா என்ன பண்ணுறது? சீமான் தம்பிகளோட சும்மா இருக்க மாட்றாங்க. எப்படியாவது 2 நண்பர்களை பிடிச்சி நம்ம கட்சிக்கு ஓட்டு போடுறா அப்படின்னு எப்படியாவது வாங்கிடுறாங்க. இதே மாதிரி நம்ம உடன்பிறப்புகள் பண்ண மாட்றாங்களே. அப்போ என்ன பண்ண? அவதூறை பரப்பு.
அவதூறை பரப்பு, அவங்க ரெண்டு ஒன்று தான் அப்படின்னு பரப்புங்கிறாங்க. ஆனால் அதில் வேடிக்கை பாருங்கள், இவங்க ரெண்டு பேரும் ஒன்று தான் அப்படின்னு நீங்கள் பரப்பி விட்டதுனாலே ஒரு நன்மை நடந்திருக்கு. இந்த பிஜேபியில் இருக்க சில பேர் அது சரிதான், கிட்டத்தட்ட ஒரு நம்ம அண்ணாமலைக்கு பிடிச்ச மாதிரினா அண்ணாமலையே இன்னும் ரொம்ப எதிர்க்கலை, அண்ணாமலை திட்டலை, ஆனால் பிஜேபி திட்டுறாரு. அவர் திட்டல நியாயம் இருக்குது, அவர் சொல்கிறது நல்லா தானே இருக்குது. அண்ணாமலை ஒருவேளை தனியாக நிற்கலைன்னா நம்ம சீமானு ஓட்டு போட்டுருமே அப்படின்ற முடிவை பிஜேபி எடுக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அந்த பொன்னான வாய்ப்பை கொடுக்குற திமுகவுக்கு முதல்ல நன்றியும் சொல்லணும். இப்போ கழக ஊப்பிகள் 24 மணி நேரம் சீமானை திட்டுறதுக்காகவே வேலை செய்கிறாங்க. அந்த வேலை செய்கிறது முக்கியம் இல்லை, ஆனால் நுனிப்புள்ள மேய்ச்சிட்டு வேலை செய்யாதீங்க. நீங்கள் சீமானை திட்டணுமா, தயவு செஞ்சு திட்டுங்க. ஆனால் திட்டுறதுக்கு முன்னாடி அண்ணன் பேசின வீடியோக்கள் இருக்குது, நிறைய வீடியோ யூடியூப்பில் இருக்குது. ஒரு கோடி வீடியோவாவது இருக்கும் யூடியூப்பில். அந்த 1 கோடி வீடியோக்களில் ஒரே ஒரு வீடியோவாவது முழுசாக பாருங்கள். 1 மணி நேரத்துக்கு 1.5 மணி நேரத்தில் அண்ணன் மேடையில் பேசியிருப்பார். அந்த 1 மணி நேர வீடியோவையும் முழுசாக பாருங்கள், ஃபுல்லாக பாருங்கள். பார்த்துட்டு அந்த வீடியோவில் நீங்கள் என்ன தப்பு பார்த்தீங்க அப்படிங்கிறத தெளிவாக ஸ்ட்ராங்காக போல்டாக அடித்து பேசுங்க. அடித்து பேசுகிறா அப்படின்னு வடிவேல் சொன்ன மாதிரி ஸ்ட்ராங்காக அடித்து பேசுங்க. அந்த வீடியோ பாருங்க, அது 5 வருஷத்துக்கு முன்னாடி பேசின வீடியோ கூட இருக்கட்டும், அந்த வீடியோவில் நீங்கள் பார்த்த தப்பு என்ன பேசுங்க. அடுத்த நாள் என்ன பண்ணுங்க, மறுபடியும் சீமான வீடியோ 100 மணி நேரம் பாருங்கள். அப்படி பார்த்துக்கிட்டே வாங்க. அதில் குற்றம் குறை இருந்தால் சொல்லுங்கள். உங்கள் மனசாட்சிக்கு அண்ணன் சீமானவர்கள் பேசுனது தப்பாக இருக்குது இந்த இடத்துல அப்படின்னா சொல்லுங்கள், நாங்கள் ஏற்றுக்கிறோம். சீமான தம்பிகள் ஆமாம், வாயை மூடி மௌனமாக போயிடுறோம், அந்த இடத்துல நீங்கள் சொன்னது கரெக்டு தான், அண்ணன் தப்பாக பேசியிருக்காரு அப்படின்னு ஒத்துக்கிறது தான். அப்படி செய்யுங்களேன், உங்களுக்கு கொஞ்சம் மூளையும் வேலை செய்யும் இல்லையா? அதை விட்டுவிட்டு மாட்டுச்சாணி திங்கிறவங்களுக்கு உங்களுக்கு வித்தியாசம் இல்லைன்னா அப்போ மெத்த படித்த மேதாவிகள் திமுக அதிகம் பேர் இருக்கிறான் அப்படின்னு சொல்லிக்கிறதுல அர்த்தமே இல்லாமல் போயிடும்ல. இன்றைக்கும் நான் பெருமையோடு சொல்லுவேன், திமுகவில் தான் படித்த வழக்கறிஞர்கள் அதிகம் இருக்கிறீங்க, திமுகவில் தான் படித்த ஆசிரியர்கள் நிறைய பேர் இருக்கிறீங்க, திமுகவில் தான் படித்த அரசாங்க வேலையில் இருக்கக்கூடிய போக்குவரத்து ஊழியர்களாக இருக்கட்டும், இன்னும் பொதுப்பணித்துறை ஊழியர், எத்தனை துறை ஊழியர்களாக இருந்தாலும் திமுகவில் தான் அதிகம் இருக்கிறீங்க. அதுக்கு காரணம் வேறு, ஆனால் நீங்கள் இருக்கிறீங்க. என்ன காரணம் கூட சொல்லட்டுமா? திமுக வந்தால் தான் அடிக்கடி உங்களுக்கு சம்பளத்தை உயர்வு கொடுக்கும். திமுக வந்தால் உங்களுக்கு அகவிலைப்படி, அந்த படி, பஞ்சப்படி, பயணப்படின்னு உங்களுக்கு சம்பளத்தை ஏற்றி விட்டுரும். அதுக்காக நீங்கள் அதிகமாக திமுக ஆதரிக்கிறீங்க, அதுதான் உண்மை. இப்போ நீங்கள் சீமானை திட்டுறதுக்காக அந்த வீடியோக்களை பாருங்கள், அதில் உங்களுக்கு ஆதரவாக பலமுறை பேசியிருப்பார், அரசாங்க ஊழியர்களுக்கு சம்பளத்தை உயர்த்தி கொடுக்குறேன்னு. நீங்கள் அதை பார்க்கும்போதே உங்களுக்கு மனமாற்றம் வரும். அதனால் கழகத்துக்கு முட்டு கொடுத்து படித்த முட்டாள்களாக இருக்காதீங்க, கொஞ்சம் தெளிவாக நடந்துக்கோங்க. அண்ணாமலையும் சீமானும் சந்தித்தது அரசியல் சந்திப்பல்ல, அது ஒரு பொது நிகழ்வில் சந்தித்தது. பொது நிகழ்வில் எதிர்த்தாப்புல வரவன் எதிரியாக இருந்தாலும் அதுக்கு நாகரிகம் கருதிக்கிடணும் அப்படின்னு நான் சொல்லலை. காரணம், நான் சத்தியமாக நான் சொல்லவே இல்லை. அது யார் சொன்ன தெரியுமில்ல? thirumavalavan சொன்னார். எங்கெங்க சொன்னார் அப்படின்னா, இலங்கையில் போய் ராஜபக்சே சந்திக்க போகும்போது ராஜபக்சே இருக்கார் இல்லையா, திருமாவளவனை பார்த்தோன்னா ஓடி ஒளிஞ்சு ரூமுக்குள்ளே ஒளிஞ்சுக்கிட்டாரு. கதறி கண்ணை மூடி அழுதாரு பார்த்துக்கிட்டு ராஜபக்சே. அப்படித்தான் அந்த ஆளுங்க வந்து கதை விட்டாப்புல. ஆனால் அப்படி நடக்கலை. அங்கே போய் ராஜபக்சே சந்திச்சு நான் தான் திருமா அப்படின்னு கையை கொடுத்து இன்ட்ரடியூஸ் ஆகிட்டாப்புல. பரிசு பொருட்கள்லாம் கனிமொழி கொடுத்தாங்க. டிஆர் பாலு மாதிரியான மந்திரிகள்லாம் போனாங்க. போயிட்டு வந்தப்போ இங்கே இருக்கிற நிருபர்கள் சில பேர் கேள்வி கேட்கும் பொழுது, ஏங்க நம்ம இனத்தை கொண்டிருக்காங்க, எல்லாம் பண்ணியிருக்காங்க, நீங்கள் எப்படிங்க நேராக போய் பூங்குத்து கொடுப்பீங்க, வாழ்த்து கொடுப்பீங்க, பரிசு பொருட்கள் கொடுப்பீங்க, என்னென்னு ஏதுன்னு கேட்கணும்லாங்க அப்படின்னு கேட்டப்போ என்ன சொன்னாங்கன்னா, எதிரியாகவே இருந்தாலும் நம்மகிட்ட அரசியல் மாண்புன்னு ஒன்று இருக்குது, அதுபடி தான் செய்ய முடியும். நாம் இன்னொரு நாட்டின் பிரதிநிதியாக தான் போயிருக்கோம், அவர் அந்த நாட்டின் பிரதிநிதி, அதனால் அவரிடத்துல நம்ம மரியாதை நிமித்தமாகவும் பேசணும், நம்முடைய அரசாங்க ரீதியான சட்டங்கள்ங்கிறதையும் கேட்கணும், அந்த வேலையை தான் நாங்கள் போனோம் அப்படின்னு சொன்னாங்க. அது நாடு வேறன்னு சொன்னாங்க, இது கட்சி வேறு, அவ்வளோதான் அப்படி வச்சுக்கலாம். அந்த சந்திப்புக்கு நீங்கள் நியாயம் கற்பிப்பீங்க, அதை அப்படியே பாதுகாத்து வைப்பீங்க அப்படின்னா, இது ஒரு சாதாரண மீட்டிங்கில் நடந்த சந்திப்பு, சாதாரண ஒரு எதர்ச்சியாக நடந்த சந்திப்பு. இதுக்கு நியாயம் கற்பிக்கிறதுக்கு உங்களுக்கு சீமான் தம்பிகள் ரொம்ப மெனக்கடனுங்கிற அவசியம் இல்லைன்னு நான் நினைக்கிறேன். இதை தாண்டியும் மறுபடியும் அண்ணாமலையும் சீமானும் சந்திச்சது தப்பு தான் அப்படின்னீங்கன்னா, கழுத நாசமாக போங்கடாடே அப்படின்ட்டு சீமான் தம்பிகள் உங்களுக்கு சொல்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. எவ்வளவு திட்டுனாலும் நீங்கள் திருந்த மாட்டீங்கன்னா உங்களுக்கு உதயண்ணா தான் கடைசி வரைக்கும் முதலமைச்சர். அதை ஒரு வேளால் மாற்ற முடியாது. நன்றி.